இந்தா அள்ளு போ, நம்மளால அள்ள முடியாது.
ஏய் அடிச்சு மோரெல்லாம் கழிச்சு விடும். சாணி அள்ளுறதுக்கு அவங்க ஏதாச்சும் வேலை பண்ணினா இதெல்லாம் அள்ளி அள்ளி விட தூக்கி விடணும்னா ஆறு மாட்டு சாணி அப்படியே கிடக்குது, தெரிஞ்சுக்க.
நீ ரொம்ப நல்ல மாதிரி ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத.
நல்லா இருந்தா அந்த என்ன கெட்டவனா?
ஆ சாணி அள்ளுறவன் எவனாவது ரெண்டு கையில ரெண்டு பவுன் மோதிரத்தை போட்டு எவனாவது அள்ளுவானா?
இந்த பவுனோட இந்த சாணி தான் பவுனு.
சாணியில போயிருச்சுன்னா என்ன ஆகும்?
சாணி போனால் போயிட்டு போகுது. எத்தனை பவுனை அடை வச்சு முடிஞ்சு போச்சு.
ஆ
அதெல்லாம் என்ன பண்ணுற? தேஞ்சிட்டு போகுது, மண்ணோட மண்ணை அழிஞ்சிட்டு போகுது. சாணியோட சாணியாக போகட்டும்.
நீ இங்க பாரு, நீ ரொம்பவும் நீ வந்து ரொம்ப நல்லவனா இருக்காத, ரொம்ப நல்லவனா கொடுக்காத.
ம்
ஆமா, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க தெரியுமா? நீ
அடிச்சுன்னு வச்சுக்க, நல்லவனா இருக்குன்னு நீ என்னோட வாழ்ந்துட்டு இருக்கிறா. நல்லவனா இருக்குன்னு தான் என்னோட வாழ்ந்துட்டு இருக்கிற. அப்படி இதை தூக்கு.
வந்துட்டு பார்த்தா கறியும் காயாயிரு கொஞ்சம் கொஞ்சமா அள்ளி அள்ளி மயிரில் கொண்டு போய் போடுவ நீ.
இனி அதை வை, அந்த பட்டி அந்த பொட்டிக்கலாம் நீ கொண்டாணி.
ஆ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து தலையில வச்சு வச்சுட்டு உக்காந்துருப்ப.
நான் இப்போதான் ரெண்டு பொட்டி அள்ளலாம்.
அப்பதான்
ஆமாம் ஆமாம், இங்கே இப்போ மழை பெஞ்சதுன்னா தான் தெரியும் உங்களுக்கு. ம்
அள்ளுக்கு ஒரு ஆள் அள்ள, ஒரு ஆள் தூக்கி கொட்டை. இதை உன்னால அள்ளி தூ தூக்கி போட முடியாதாக்கா? என்னைய போட்டு சாவடிக்கிற.
இனிமேல் உனக்கு அதான் வேலை. காலை
ஆ இல்லைன்னா பாவம் அந்த வேலை செய்யவே இல்லை பாரு.
முதல் செஞ்சு இப்போ செஞ்சியா? காலையில் இங்கே பாரு அப்படின்னு கொங்க மூஞ்சி வச்சுக்கிட்டு காலையில் சொல்ல, காலையில் சாணி அள்ளி போட்டுட்டு அப்புறம் வேலையை பாரு. தன்னால் நாலு நாளைக்கு உன்னை போட்டு புழிஞ்சு எடுத்துன்னு வச்சுக்க, ஒழுங்காயிருவேன். எனக்கு
அடடா, நீ ரொம்ப ஒழுங்கு. அதுதான் பாரு, ரொம்ப அப்படியே இப்போ வந்து நீ வந்து முருகன் ஆயிட்ட. ஓ அப்புறம் நல்லா வந்துரு, அப்புறம் நல்லா பாத்துக்க.
நல்லா நல்லா வருது, கெட்ட வருது.
ஆ ஆ எனக்கு வாயில என்ன என்னென்னமா வருது உன் மேல எனக்கு சரியான நான் காண்டுல இருக்கேன்.
ஏம்ல சாணி?
ஆமா, நான் என்னைய நீ அதுக்கு தான் நாலு நாள் பக்கத்துல உன்னை அண்டை உள்ள நான்.
ஏய் சாணி, ஏய் சாணி அள்ள போகிற இடத்துல இங்கே வந்து சவாசம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்க. மூஞ்சி போடலாம் கிழிச்சு போட தெரிஞ்சுக்க. இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு போகிறான், நாளைக்கு இருக்கிற நாளைக்கு நாளானிக்கு இல்லை. என்ன பெரிய என்ன வாழ்க்கை, என்ன என்ன பெரிய வாழ்க்கை வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிருவீங்க எல்லாம். இதுக்குள்ள இந்த இடையில நானு நீ நீ நானு போட்டி போட்டு போட்டி போட்டுக்கிட்டு திறமை நீ நானும் திறமையை காட்டும் போது எப்பவுமே திறமைக்கு தான் பரிசு. பத்து ரூபா இருந்தால் தான் எடுத்து எனக்கு டீ வாங்கி கொடுக்க முடியும், அந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க முடியும். ஒன்றுமே இல்லாமல் அடுத்தவங்க இல்லை பா பார்க்கறது பிரயோஜனம் கிடையாது. பாக்கெட்டில் இருக்கணும், அதுக்கு வழி சம்பாதிக்கிறது வழியை பார்க்கணும். போனால் போன இடத்துல என்ன வேலையோ அந்த வேலையிலேயே குறியாக இருக்கணும், தெரிஞ்சுக்க. இப்போ நான் ஜானி இல்லைன்னா மாட்டை பார்க்கணுன்னா இதை பார்க்கணுன்னா என்ன பார்க்கணும், விவசாயத்துக்கு யாராச்சும் எனக்கு ஐடியா சொல்கிறீங்களா? உன் வேலை என்னமோ அந்த அந்த வேலையில் நீ கரெக்டாக இரு.
நீ என்ன இருந்தாலும்
அவன் கொடுப்பான் அங்கே அவங்கவுங்க அந்தந்த வேலையில் கரெக்டாக இருங்க. அவன் கொடுப்பான், அவன் கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பான்.
இந்த மயிருவெல்லாம் பேச்சு பேசிதான் என் வாயை அடைக்கிற நீ.
ஒன்று தெரியுமா, இன்னைக்கு கா பையில காசு கொடுக்குறான், வேலை செஞ்சால் காசு கொடுக்குறான்.
ஆ
என்ன அந்த உலகம் தோன்ற காலத்தில் கடவுள் தான் உட்காந்து வேலை வாங்கிட்டு இருந்திருக்காரு, தெரிஞ்சுக்க. வேலை வாங்கிட்டு இருந்திருக்காரு. வேலை வாங்கிட்டு இருக்கும்பொழுது சாயந்தரம் ஆனால் அவங்கவுங்களுக்கு கூலி எப்படி கொடுப்பாரு? மடிச்சு கொடுப்பாங்க, ஊதியம் கொடுப்பாங்க. நீ செஞ்ச வேலைக்கு வீட்டில் போய் தான் அவுத்து பார்க்கணும். நீ என்ன வேலை செய்யறியோ அந்த வேலைக்கு தகுந்த ஊதியம் இருக்கும். அந்த காலத்தில் கடவுள் அப்படி கொடுப்பாரு. இன்னைக்கு ஜனதொகை சொன்னால் கேட்கலன்னு தான் அவர் மேலே போய் கண்ணுக்கு தெரியாமல் உட்காந்துக்கிட்டாரு. நீ என்னென்ன வேலை செய்யறியோ என்ன நன்மை செய்யறியோ இப்போ கணக்கு போட்டு எழுதி வச்சுக்கிட்டே இருக்காங்க ஒரு ஒருத்தரையும். இப்படி
நீ அந்த காலத்து மனுஷன் மாதிரியே போட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்காத, போ அங்கிட்டு.
அந்த காலத்து மனுஷன் மாதிரியே போட்டுக்கிட்டு.
நீயா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், நம்ம செய்யற நன்மை என்னென்னமோ அதை வந்து அதை அது அது அவங்களுக்கு அவன் மேல கணக்கு போட்டு வச்சுக்கிட்டே இருப்பான்.
ஏன் நீ தேவையில்லாம சும்மா பெரிய புத்த மாதிரி எல்லாம் வளரிக்கிட்டு இருக்காத.
அப்புறம் நான் சொல்றதுக்கு முன்ன விளக்கம் கேட்குறேன்.
ஆ விளக்கம் நான் வேணா மயில கேட்கிற விளக்கம் விளக்கம் கேட்கறேன். நீ எல்லாம் பண்ண வேலைக்கு எனக்கெல்லாம் உன்னைய நான்
ஏய் பாபு, இந்த எல்லாம் அதவே வேதா பேசிட்டு நோய் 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 கடுப்பு குதி வரமா புரியும். சாணி அள்ளணும் கூதி அள்ளணும் எனக்கு அள்ளிக்க தெரியும். இத்தனை நாள் அள்ளணையா எதையாச்சும் மயிரை பிடுங்கிக்கிட்டு இதை அள்ள முடியாதா?
நான் போ.
பெரியவங்க அங்கே வந்து அள்ளிக்கிட்டு தான் அள்ளணும் தான் இருக்குதா? ஆளும் மூஞ்சி மோரேன் ஃபுல்லாக அதுக்கு மாதிரி தான் பிடிச்சிட்டு ஆவால கூட உன் வேலை என்னவோ அதை பாரு. அதுக்காக நாலு நாளாக மோரை தூக்கி வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கியா?
ஆ
ஆ என்ன மோரை தூக்கி வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கியா? இதான் எங்களுக்கு வேலை, வேற வேலையே இல்லையா? ஆ அதான் கூப்பிட்டா கூட நான் அப்படியே இங்கிட்டு திரும்பி படுக்கிறேன் இங்கிட்டு திரும்பி படுக்கிறேன். என்ன ப்ரோ உன் சொத்து மோசமாக குதியா போச்சு?
ஆ உனக்கெல்லாம் என்ன மயிர தெரியும்னு?
என்ன மோசமாக குதியா போச்சுன்னு கேட்டேன். என்ன தெரிஞ்சா பரவாயில்ல,
ஆ
ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு உருப்படி குதியில வர்றானாம் மோரே தூக்கி. உனக்கெல்லாம் நின்ன இடத்துல அங்கனைக்கு எங்கன கை கால் கழுவ பைப்பு, அங்கனைக்கு எங்கன இது, அங்கனைக்கு எங்கன சௌகரியம் பண்ணி வச்சிருந்தானே கூலி ஒழுப்பா இருக்கீங்க. பைப்புக்கு புடி தூக்கி வச்சு போகிறோம் பாரு.
பாப்பா வாயா,
அந்த பைப்பை போட்டு அதை கழுவணும் வேற.
பாப்பா அப்படியே வா. மாமா பெரிய பெரிய நீ வந்து கடவுள், அதனால நீ பண்ற வேலை மயிருக்கெல்லாம் நான் வந்து வந்துட்டே உட்காந்துருக்குமா நானு? ஆ ஆ ஆ நான் இதுக்கு ஒண்ணு நான் சொல்லலப்பா, நீ இதுக்கு ஒண்ணு நான் ஒண்ணும் சொல்லல.
அது நிரந்தரம் இல்லை, இதுதான் நிரந்தரம். தூக்கம் நமக்கு. அப்புறம் சொல்ற
உனக்கு நான் எதுக்கு சொன்னேன்னு உனக்கு உரைக்கணும் முதல்ல உனக்கு ஃபர்ஸ்ட்.
ஏதாச்சும் என்ன உரைச்சா உரைச்சிட்டு போகுது. அதாவது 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 பார்க்க வாணி எல்லாமே நன்மைக்கு.
ஆ ஆ நன்மைக்கு உன்னைய போட்டு கிடக்குது நன்மைக்கு.
புடி புடி நான் கொட்டிட்டு ஓடியா புடிப்பேன் குடிப்பேன் நான் நேரம்
ஏய் போங்க அந்த சும்மா சாணியில மயிரல் என்ன வந்தா மனுஷன் உயிரோட வச்சுக்கிட்டு
குடிப்பேன் நான் அல்லணும். அண்ணன் நேரம் நான் அங்கிட்டு நாலு மாடு சாணி அல்லணும்ல, நேரம் அள்ளி பார்த்தான்னு வச்சுக்கோங்க.
அல்ல அந்த மூலையில நீ இங்கதான் படுத்துக்கிறேன்னு அந்த மூலையில ஒண்ணு கடிச்சு ஒண்ணு கடிச்சு இப்ப சாணியை போட்டு ஒண்ணு தெரியாத மாதிரி மொழி வச்சிருக்காங்க.
இதெல்லாம் அள்ளுன்னு கழுவி விடணும்.
காட்டு பாப்பா அங்க வாரு கிழிச்சு கூட கிழிச்சு.
அடாடா அல்லப்பா, அது எல்லாம் மாடு கழுவி விடணும், அது கழுவி விடணும்.
இங்க படுத்துக்கிட்டு ஒரு ஆம்பளை இங்க அந்த பெட்டுல படுத்துக்கிட்டு ஒண்ணுக்கு வருதுன்னு சொல்லி அந்த மூலையில போய் அடிச்சு அடிச்சு அந்த சந்துக்குள்ள அடிச்சு ஆ ஒண்ணும் தெரியாத மாதிரி இங்க சாணியை போட்டு மொழி வச்சிருக்கிறியா?
ஏய் ஆறாதா
எனக்கு என்ன ஒண்ணு உன்னைய பத்தி தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா நீ?
அரை கோடி போட்டு அரை கோடி போட்டு வீடு கட்டி நடு வீட்டுல ஒண்ணு கடிக்கிற கரெக்டான கழிக்கிற. அது அது வந்து அது என்ன அது அது என்ன பிளஸ் வீட்டா?
என்ன அது? ஆ
நட்ட நடு வீட்டுல சாமி கிட்ட சாமி வச்சுட்டு இங்கிட்ட வச்சுட்டு கழிக்கிறேன். நான் இங்கே போறதுக்கு நான் ஆடு கட்டிக்கிறேன், மாடு கட்டிக்கிறேன், இங்கே படுத்துக்கிறேன். இந்த சாமி எங்க இருக்குது பாரு.
ஆளு.
உடம்பை விழுந்துருக்கு பாருங்க உடம்பு.
நீ புடி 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 வாசம். நான் ஒரு சட்டியை புடி. நான் என்ன நாலு மாட்டு சாணி அள்ளணும் முடியா? இது எந்த விளையாட்டு? நீ உன் வேலையில நீ அப்புறம் மாதிரி எனக்கு கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணாதான் நான் வர முடியும். புடி, தூக்கு தூக்கு தூக்கி கட்டு.
எப்பா உன்னை யாருப்பா கறி எல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னது?
இந்த புள்ள குட்டிங்க இருக்குது, திங்க ஞாயிற்றுக்கிழமைனா திங்கிறது இல்லையா?
நான் கே எப்போதுமே நான் கெஞ்சினாலுமே நீ வந்து வாங்கி தர மாட்டியே. இன்னைக்கு என்னத்துக்கு அத்தனை எல்லாத்தையும் என்னத்துக்கு எடுத்துட்டு வந்த?
அது எங்கள் ஓனரு வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் கழிச்சிக்கலாம் போனாரு, வாங்கிட்டு வந்தேன்.
என்னது எங்க என்ன ஓனரு என்ன ஓனருன்னு?
ஆ என்ன ஓனர்னா ஓனர் தான்.
ஆ
என்ன ஓனர்? காசு கொடுக்குறேன் ஓனரு, காசு வாங்குறேன் கூலியாளி, இதுக்கு பேர் தான் ஓனரு.
ஆ ஆ
இதுக்காண்டி மெடிக்கல் காலேஜ் படிச்சுட்டு வர முடியுமா? இது என்ன இப்போ முறையெல்லாம் இப்படி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கா? கண்ணுக்கு கீழே பார்க்கல அவ்வளோ இது சாணியில் இருக்கலாம். மேக்கப் எனக்கு தேவை கிடையாது. அப்புறம் வச்சுக்கோங்க, ஒரு வத வதன்னு கிடக்குது.
நான் நைட்டு போட்டது. உன்னை நாலு கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்கலான்னு பாக்குறேன்.
நைட்டு போட்டேன்.
ஆனா நீ வந்து உன்னை நான் என்ன பண்றேன்னே தெரியல. உன்னை ஒரு ஆளா என்னால பேசவே முடியல எனக்கு.
நீ நீ இதை குடி, நீ இதை கை கட்டிட்டு வா, நீ நீ கொட்டிட்டு வா போ. போய் கொட்டிட்டு விடு. போ. ஏய் நாடாம நடந்து விடு. கிட்ட கிட்ட போயிட்டு வா, கிட்ட ஓ நடந்து நல்லா கிட்ட ஜூமா காட்டுப்பா.
அந்த விளக்கமா தேடு.
அம்மா.
ஏய் இதை போட்டு கழுவிடணும்டா.
இத போட்டு நீ கழுவு, என்னையெல்லாம் கழுவ விடாத.
ஏய் இந்த டீப்பை சொருவிடும்.
இப்படியே மிரட்டி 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 எல்லாம் வேலையை வாங்கி வச்சுட்டு பெரிய நல்லவனுங்க எல்லாம், நல்ல குடி நாணயனுங்க எல்லாம்.
ஆ ஏன் நானே இல்லையா? எவன் சொத்தப்பல அடிச்சுக்கிட்டேன்? யாருக்கு சொத்தை பத்து பைசா தின்னுட்டானா? ஆ எவன் சொத்தை அடிச்சுக்கிட்டேன்? எவன் சொத்தை பத்து பைசா தின்னுட்டானா? நான் உழைக்கிற காசை தான் நீ திங்கிற, என் பிள்ளைங்க திங்குது, தெரிஞ்சுக்க. இன்னொன்று யாரு யாரு காசும் யாரும் சாப்பிட, நீ சாப்பிட்றது எது? தாய் மாமனோட உழைப்பு. சொல்ல இந்த பைப்பை சொல்லுவேன்.
இங்க
ஏய்
ஓடி போயிடாது சவுடால் மாதிரி. இங்க எங்க விடுறேன்னு பைப்ப?
உழைக்கிறக்கன்னு பாக்குறேன்டா.
ஆ
டீப்பு வர அங்க தண்ணி வருதான் பாரு, அங்கிட்டு கையில புடி, கையில பிடிக்கல, தண்ணி வருதான் பாருங்க.
இந்த பத்து ரூபா காசு கிடக்குது மாமா,
ஏய் நீ வை காசு, என் படுக்கையில காசு இருக்கும், அடியில இருக்கும், காசை தொடக்கூடாது. வந்தியா வந்த வேலையை பார்க்கணும்.
கொண்டையா கொண்டையா. அந்த ஆள்கிட்ட பேசினா நமக்கு தலைவலியே வந்துடும். ஒரு நிமிஷத்துல நம்ம மைண்டை நம்ம சண்டைக்கு போகலான்னு பார்த்தாலும் ஒரு நிமிஷத்துல அங்கே தண்ணி வருது. ஒரு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா மைண்டை மாத்திடுவாங்க. அந்த இதுதான் நம்ம பேசி என்னடா பிரயோஜனம் ஆயிடுச்சுன்னு போயிட்டு போ.
அட அதை கழுவுல விளக்கமா எடுப்பல. உனக்கு கால கழுவு தான் இங்கே போட்டேனா? காசில் எடுத்தியா அங்க? ஆ நீ இவ்வளோ சம்பாதிக்கிற படுக்கையில நான் காசு வச்சிருக்கேன். நீ இவ்வளோ நான் எங்கன நான் நிற்கிறேன்னா அங்கனக்கன காசு இருக்கும் பாரு.
கொண்டா பாப்பா.
லட்சுமி சைபர் மூலியமா வந்தால் பத்தாது.